மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். என் அடைக்கலமும் ஆற்றலுமான எம் இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை ஆராதிக்கின்றேன், வணங்குகின்றேன், அன்பு கூறுகின்றேன். ஆண்டவரே, கடந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை காத்து வழிநடத்தி உமது மேலான கிருபைக்காக நன்றி. பிறந்த இந்த ஏப்ரல் மாதம் எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதம் மிக்க மாதமாக இருக்க அருள் புரியும். படைகளின் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணை. அழகை எங்களுக்கு எதிராக செய்யும் அனைத்து சூழ்ச்சிகளிலுமிருந்தும் எங்களை காப்பாற்றி தப்புவித்தருளும். 38 ஆண்டுகளாக உடல் நலம் இருந்த ஒருவரை நீர் எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று கூறியவுடன் அவர் நலமற்றார் என்பதை நாங்கள் விவிலியத்தின் மூலமாக அறிகின்றோம். எங்கள் குடும்பங்களில் தெரிந்தவர்களில் பல ஆண்டுகளாக தீராத வியாதியினால் அவதியுறும் உமது பிள்ளைகளை உமது இரக்க பெருக்கத்தினால் தொட்டு குணமாக்குவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய மகிமையை காணும்படி செய்வீராக. உம்மோடு உமக்காக வாழவும் எங்கள் வாழ்விலும் தாழ்விலும் உம்மை மட்டுமே அன்பு செய்வோம். எங்களுக்கு அருள் புரிந்தருளும். ஆமீன். இவைகளை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றேன். ஆமீன்.